போதைப்பொருள், ஒரு போதைப்பொருள் எந்த அளவுக்கு இந்த சமூகத்தை கெடுக்கின்றது. வெறும் பீடி, சிகரெட்டு, டாஸ்மாக் பிராந்தி, விஸ்கி இது மட்டும் இல்லை. இன்னைக்கு இதை தாண்டி கஞ்சா, அபின், இன்னும் நிறைய சொல்கிறாங்க. நம்ம பேரே வாய்க்குள்ளே நுழையாது, ஆனால் பொருள் அவனுக்கு வாய்க்குள்ளே எளிதாக நுழைந்து விடுகின்றது. அந்த அளவிற்கான ரசாயனம் கலந்த உடம்பை உடனடியாக நரம்புகளை செயலிழக்க செய்யக்கூடிய, போதை ஏற்றக்கூடிய, மண்டையில் ஏறணுமா, போட்ட உடனே ஏறணுமா, அந்த அந்த நிமிஷம் கூட அவனால் தாங்க முடியாது. குத்துறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்? போதை மேலே ஏறணும். அந்த அவசரத்தில் உள்ள போதைப் பொருட்கள் எல்லாம் இறக்கிட்டு இருக்கான். அங்கேருந்து இங்கே இறக்குமதி செய்யான், அங்கேருந்து வெளிநாட்டுக்கு இறக்குமதி செய்யான். நம்ம சாதாரண கிராமங்களில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன தெருவுக்குள்ளே கூட இன்றைக்கி கஞ்சா இருக்குது. எப்படி வந்து யார் கொண்டு வந்தான்னு தெரியலை. கிராமத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகளில் இருக்கக்கூடிய அந்த 8ஆம் வகுப்பு பையன் பாக்கெட்டுக்குள்ளே கஞ்சா வச்சுருக்கான். நம்ம பார்க்குறோம், குவாட்டர் பாட்டில் வாங்கி வச்சுருக்கான். பாத்ரூம்குள்ளே நின்றுட்டு சிகரெட் அடிச்சுட்டு புகையாக வந்துக்கிட்டு இருக்கு. ஆமாம், என்ன கூலிப்பு, கூலிப்பு, சைனி கைனி, மைனி, இது இது என்னெல்லாம வந்திருக்கு. சுண்டை இப்படி வச்சுட்டு இப்படி வச்சுட்டு இப்படி வைக்க வச்சுட்டு இப்படியே இருக்கான், அப்படியே இருந்துக்கிட்டு இருக்கான். இது இல்லைன்னா முடியாதான். இப்போ இந்த அளவிற்கு போதை இன்னைக்கு சமூகத்துக்குள் வந்திருக்கின்றது. இதுதான் இன்னைக்கு கெடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் இளைஞர்கள். சினிமாவை பொறுத்த வரைக்கும் இந்திரன் வந்ததும் சந்திரன் வந்ததும் இந்த சினிமா தான், ஆமா சின்ன சினிமா தான், கட்சி வளர்ந்ததும் இங்கே தான், காதல் வந்ததும் இங்கே தான், கட்சி வளர்ந்ததும் இங்கே தான், காதல் வந்ததும் இங்கே தான், ஆட்சியை பிடிச்சி ஆட்சி அமைச்சதும் இந்த சினிமா தான், ஏ எம்ஜிஆர் வந்ததும் என்டிஆர் வந்ததும் இந்த சினிமா தான், ஆமா இந்த சினிமா தான். சினிமா அவ்வளோ பெரிய தாக்கம் இருக்கு இன்னைக்கு, சும்மா கிடையாது. சினிமா இந்த சமூகத்தில் ஏற்படுத்திய அளவிற்கு மாற்றம், அன்னைக்கு ஒரு காலத்தில் நல்ல மாற்றங்கள் இருந்தது. சமூகத்தை அப்படியே மறுமலர்ச்சி. சினிமா எப்படி ஒரு சமூகத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறதுங்கிறதுக்கு ஒரு 2 உதாரணம் நான் சொல்கிறேன். நம்ம ஒரு நம்ம இயக்குநர்கள் பேரையோ சொல், ஆனால் படத்துக்கு பேரை சொல்லலாம். மௌனராகம்னு ஒரு படம் வந்துச்சு. இந்த மௌனராகம் படத்தில் தான் முதன் முதல்ல விவாகரத்து அந்த சட்டம் முன்னாடியே இருக்குது, ஏற்றிட்டாங்க. ஆனால் இப்படி ஒரு சட்டம் இருக்குது, கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில பிடிக்கலைன்னா நீங்கள் என்ன செய்துக்கலாம், டைவர்ஸ் பண்ணிக்கிடலாம் அப்படின்னு. அந்த டைவர்ஸுங்கக்கூடிய வார்த்தை, விவாகரத்துங்கக்கூடிய வார்த்தை எந்த சினிமாவில் அதிகமாக முதலில் ஒலித்தது என்றால் மௌனராகம் படத்தில். இந்த மோகன் ரேவதி தெரியும்ல, டைவர்ஸ் கேட்பா, என்ன வேணும், டைவர்ஸ் வேணும். இந்த படம் வந்த பிறகு ஒரு புள்ளி விவரம் சொல்லுகின்றது, இந்த சமூகத்தில் அதிகமான விவாகரத்துக்கள் இருந்தது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், எடுத்ததுக்கெல்லாம் விவாகரத்து தான். அதே மாதிரி அலைபாயுதேன்னு ஒரு படம் வந்தது. இந்த படத்தில் தான் முதல்ல தாலியை கட்டிக்கிட்டு வீட்டுக்கு தெரியாமல் தாலியை மறைச்சி குடும்பம் நடத்தக்கூடிய ஒரு முறையை சொல்லி கொடுத்தாங்க. இந்த படம் வந்த பிறகு இந்த மாதிரியான சம்பவங்கள் இந்த சமூகத்தில், தமிழ் சமூகத்தில் நிறைய நடந்தது. ஓகே ஓகே கண்மணின்னு ஒரு படம், இந்த 3 படமுமே ஒரே டைரக்டர் தான், அதாங்க விஷயம். ஓகே கண்மணின்னு ஒரு படம். இந்த படத்தில் தாலியே கட்டாமல் என்ன செய்யலாம், குடும்பம் நடத்திக்கலாம் அப்படின்னு ஒரு கருத்தை சொன்னான். இன்னைக்கு பாருங்கள், அது என்ன லிவிங் டுகெதரா, டுகெதர் வாழ்ந்துக்கலாம். பிடிச்சா கண்டினியூ பண்ணிக்கலாம், பிடிக்கலைன்னா என்ன செய்திடலாம், கலைச்சி விட்டுறலாம். இந்த கலைச்சிக்கிட்டுனா உறவை கலைச்சிக்கிட்டு மொத்தத்தில் பிரிஞ்சிடலாம். இப்படிங்கக்கூடிய அளவுக்கு அது எதுவும் தப்பு இல்லை. என்ன வேணால் நடக்கட்டும், சந்தோஷமாக இருப்போம். இந்த நிலையை என்னைக்கு பிள்ளை இந்த சமூகத்தில் உருவாக்கி விட்டதில் முக்கிய பொறுப்பு யாருக்கு உண்டுன்னு சொன்னால் சினிமாக்காரங்களுக்கு உண்டு, உண்டு, உண்டு. கிடையாம கிடையாது. ஒரு சின்ன குழந்தைங்க, அவன் ஒரு படம் போட்டு கேட்குறான், இப்போ ஒரு சினிமா பார்க்கணும் அப்படின்னா டிவியில் இன்றைக்கி தான் ஓடிடி இருக்குல்ல, சரி சினிமாவை போட்டு விடுவோன்ட்டு ஒரு படம், இப்போ புதுசாக வந்த படம் லியோவை போட்டு விட்டேன். லியோ பார்த்துருப்பீங்கல்ல, அதில் விஜய் வந்து அப்படி ரெண்டு துப்பாக்கி ரெண்டு கையிலையும் வச்சுக்கிட்டு இப்படி வச்சு சுடுவார் ஒரு ஸ்டைலாக. என்ன சொல்ல வரேனே தெரியல, முழுக்க முழுக்க சூடு. பார்த்து ஏன் இப்படிலாம் எடுத்துருக்கான் படம், விஜய் படம். சரி இந்த படம் வேண்டாம், நம்ம எதுக்கும் தலை அஜித்துக்கு படத்தை போட்டு விடுவோம், அவர் கொஞ்சம் நல்லது சொல்லுவாரா இருக்கம்னு இது வேண்டாண்டானே அடுத்தால அஜித் படம் துணிவுன்னு ஒரு படம் இருந்து அதை போட்டு விட்டேன். அதில் அவர் ஒரு ரோலிங் சேரில் உட்காந்துக்கிட்டு AK-47 வச்சுக்கிட்டு இவன் கை தட்டிட்டு இருக்கா, சூப்பர், எப்போ அவர் துப்பாக்கி வாங்கி தாங்க, உடனே உன்னை கொல்லணும், எது நம்மளை கொல்லணுமா? சரி இவரும் இப்படிலாம் இருக்கார். சரி நம்ம ஐயா பெரியவர் ரஜினிகாந்த் இருக்கார் இல்லையா, ஆமாம் அவர் அந்த காலத்துலேயே இருக்கார், நல்லது தான் சொல்லுவார், அவருக்கு படத்தை போட்டு விடுவோன்னுட்டு ஜெயிலர்னு இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த படத்தை போட்டு விட்டேன். இவருக்கு வந்து துப்பாக்கி எடுத்து சுட முடியாது போல இருக்குது, ஆள் வச்சு சுட்டுட்டு இருக்காரு, ஸ்னைப்பர்ஸாக. அவன் ஒளிச்சிருந்து சுடான், டிஷும் டிஷும் டிஷும். ஏ இவரும் இப்படி இருக்காரு. சரி கமலஹாசன் அவர் கட்சி வேற ஆரம்பிச்சிருக்காரு, இதை நல்லது தானே சொல்லுவாங்க பொதுவாக தலைவர் இல்லையா, நல்லதை சொல்லுவார் அவருக்கு படத்தில். நீ விக்ரம்னு ஒரு படம் வந்திருக்கு இல்லையா, அதை எடுத்து விட்டேன், அதை போடுவோன்ட்டு. அதில் பார்த்தீங்கன்னா அந்த ரோட் ரோலர் மாதிரி பெரிய துப்பாக்கியாக வச்சுக்கிட்டு சுட்டுக்கிட்டு இருக்கான். நடக்காது. இந்த படத்தை பார்த்தா பிள்ளை என்ன செய்வான், எல்லா படத்துலையும் துப்பாக்கி சூடு, கத்தி குத்து, ரத்தம், சத்தம், ரத்தம் சத்தம். இதில் என்ன பெரிய காமெடினா எல்லா படத்துலையும் இன்னைக்கு வரக்கூடிய எல்லா முக்கால்வாசி படங்கள் போதைப் பொருளை தடுப்பதாகவே வருகின்றது, தடுப்பதாகவே வருகின்றது. பெரும்பான்மையான காட்சி போதைப் பொருள் உண்பதாகவே காமிச்சிக்கிட்டு இருக்கான். கடைசி காட்சியில் போதைப் பொருளை பயன்படுத்தாதுங்க, மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேட்டுன்னிட்டு போயிடுவான். எப்படி இந்த சமூகம் உருப்படும்? சொல்ல வந்த விஷயம் என்ன, ஒரு பாலில் ஒரு சொட்டு விஷம் கலந்தாலும் பால் விஷமாயிரும். ஆனால் ஒரு குடம் விஷத்தில் ஒரு சொட்டு பாலை கலந்தாலும் அது பால் ஆகுமா? நல்லது போய் சேராதுங்க. கெட்டது தான் மிக எளிதாக இந்த சமூகத்தில் ஊடே செல்லும், வேகமாக போகிறோம், கெடுத்துறோம். அப்போ அந்த பொறுப்பு சினிமாக்காரங்களுக்கு கண்டிப்பாக வேண்டும். கண்டிப்பாக இந்த பொறுப்பு சினிமாக்காரர்களுக்கு வேண்டும். நம்ம ஒரு கோடியாக செலவழித்து எடுக்கிறோம். நம்முடைய சமூகம், இதுக்கு ஒரு பண்பாடு, இதற்கு ஒரு வழிபாட்டு முறை, இதற்கு ஒரு கலாச்சாரம் எல்லாம் இருந்துக்கிட்டு இருக்கு. மண்ணின் மனம், மொழியினுடைய பெருமை, இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இங்கே வந்து நம்ம இந்த மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடாதுங்கக்கூடிய பொறுப்பு இன்னைக்கு இருக்கான்னு சொன்னால் இல்லை, கிடையவே கிடையாது.
கேரளாவில் இருக்கக்கூடிய மஞ்சுமல்ஸ் பாய்ஸ் அப்படி ஒரு நடிகை இல்லாமல், ஒரு பாட்டு கூட இல்லாமல் 100 நாள் 200 நாள் கோடி கோடியாக சம்பாதிக்கிறான். என்ன காரணம்? அவன் இயற்கையே யதார்த்தத்தை அழகாக எடுத்தான். இவன் இல்லாததை என்ன செய்கிறான்? திணிக்க பார்க்குறான். வேண்டாத்த வேலையை என்ன செய்திருக்கான்? செய்ய பார்க்குறான். ஒரு வன்மத்தை, ஒரு மோசமான ஒரு சூழலை தான் இன்றைக்கு உள்ள சினிமா சொல்லி கொடுத்துட்ருக்கு. பாட்டாக இருந்தாலும் சரி, இதாக இருந்தாலும் சரி. இதை விட மோசமாக சீரியல். சினிமா தேட்டருக்கு போய் பார்த்தா தான் சினிமா. ஆனால் சீரியல் வீட்டுக்குள்ளே எல்லா சினிமாவும் சேர்ந்து வருது. அப்படி தானே வந்துக்கிட்டு இருக்கு, சினிமாவும் வந்துடுது. இப்போ இதில் இருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறது? சினிமாவும் தொலைக்காட்சியும் போதைப் பொருட்களும் பயங்கரமான தாக்கத்தை இந்த சமூகத்தில் ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றது. இல்லை என்று சொல்லவில்லை. விவேகானந்தர் சொல்லுவார், தேசப்பற்று என்னும் தேச சக்கரத்தை நகர்த்துவதற்கு இளைஞர்களே உங்கள் தோள்களை தாருங்கள் அப்படின்னு கேட்பார். 100 இளைஞர்களை நீங்கள் தந்து பாருங்கள், இந்த சமூகத்தை நான் மாற்றி காட்டுகின்றேன் என்று சொல்லுவார். இளைஞர்களுக்கு மேலே அவ்வளோ இளமைன்னா அவன் என்ன நினைச்சிட்டான் தெரியுமா? தண்ணி அடிக்கிறது, போதை போடுறது, முடி வெட்டது, சினிமா நடிகனுக்கு கட் அவுட் வைக்கிறது, அவனுக்கு பாட்டை ஸ்டேட்டஸில் வைக்கிறது, பால் ஊற்றுறது, கடைசியில் இவனுக்கே பால் ஊற்ற வேண்டிய நிலைமை. நாங்கள்லாம் யங்ஸ்டர்ஸ் சார், யூத். ரிஸ்க் எடுக்கிறது எங்களுக்கு ரஸ்க்கு சாப்பிட்றது மாதிரி. கடைசியில் ரஸ்க்கு தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். எங்கேயா போய் அடி வாங்கிட்டு கிடப்பான், ரஸ்க்கு தான் சாப்பிடுவான். இப்போ இளமைக்குள்ள அந்த வரையறைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பொருளையே மாற்றிட்டான். ஒரு இளைஞன் எப்படி இருக்கணும்? இரும்பிலானால நரம்பு, எஃகிலான தசை அவனுக்கு இருக்கணும். உடல் வலிமை. அன்னைக்கு இருந்த மாதிரி நெஞ்சை நிமித்துக்கிட்டு அப்படி நிற்கணும். இன்னைக்கு உள்ள இளைஞன்ட்ட சொல்லி, அன்னைக்கு ஒரு கணவன்கிட்ட மனைவி ஒரு ஹார்லிக்ஸ் பாட்டை கொடுத்து இதை கொஞ்சம் திறந்து தந்துருங்கன்னா, ஹார்லிக்ஸ் பாட்டில் கொடுத்து இவனும் திறந்தான், திறந்தான் பாருங்க, வேர்த்து விறுவிறுத்து கண்ணு வலி வெளியே பிதுங்கி ஒரு மாதிரி மூச்சு முட்டக்கூடிய அளவுக்கு ஆயிட்டான். உடனே பொண்டாட்டி ஓடி வந்து, ஐயா ஐயா வேண்டாம் ஐயா, ஏதோ ஆயிராம வெளியில் எவனாவது ஆம்பளை இருக்காம்னா பாருங்க, ஹார்லிக்ஸ் பாட்டில் திறக்க. டெய்லி தண்ணி அடிச்சாம்னா பின்ன உடம்பு என்னத்துக்கு ஆகும்? கூலி போய் வச்சுட்டு இருந்தாம்னா என்னத்துக்கு ஆகும்? சினிமாவிலே கிடந்தாம்னா விடிய விடிய செல்ஃபோனை பார்த்தா, சீரியலை பார்த்தா இப்படியா இருக்கும். இதுவா இளமை? சினிமா, போதை, குடும்பங்களை பொறுத்த வரைக்கும் டிவி, மூன்றுமே இன்றைய சமூகத்தை தடமாற வைக்கிறது, தடுமாற வைக்கிறது என்பதுதான் உண்மை.